கண்ணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை நாங்கள் பெருமை சேர்த்திடவா? அண்ணே தயவு செய்து இந்த மேடைக்கு முன்னால் நிக்கிற உட்காருங்கள், மேடைக்கு வாங்க, மேடையில இடம் நிறைய கிடக்கு, வாங்க. கமிட்டி தான் பேச்ச குத்திக்கிட்டு போய் அப்படி நிக்கிறிய. நே வாடி வாசல்ல இவ்வளவு கூட்டம் நிக்கணும்னே, தயவு செய்து வாடி வாசல்ல நிக்கிற கமிட்டி வெளியே போக சொல்லுங்க. கமிட்டியால் நிக்கிறீங்களா கொஞ்சம் வெளியே போக சொல்லுங்க. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மண்ணஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பொன்னி ஏந்தல் இருப்பு CK Mangalam Viswa earth movers tractors engineer சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் புதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மண் நெருஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக நத்தக்கோட்டை வீரமணியர் மூவர் விஸ்வா சார்பாக நத்தக்கோட்டை ராமநாதத்தேவர் நினைவாக பத்திரகாளியம்மன் துணையோடு மாறன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை. சாத்தனூர் கேப்டன் வாங்கப்ப. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கைக்குடி வேலாயுதம் என்கின்ற இளங்கோ அவரது ஜெயிலர்களை மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு. அதற்கடுத்தபடியாக நத்தக்கோட்டை வீரமணி மூவர் விஸ்வா சார்பாக நத்தக்கோட்டை ராமநாத தேவர் நினைவாக பத்திரகாளியம்மன் துணையோடு மாறன் காலை சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியடியுங்கள், கைதாட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தொண்டி ஐஎம்கே தொண்டி.
சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இந்த புதுக்கோட்டை டீம் வந்திருந்தீங்கன்னா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. புதுக்கோட்டை அணி வந்து நம்ம பதியவே இல்லை, என்னாச்சு? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மண்ணரிஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாட்டுப்பிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, யார் என்ற புறத்திலிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பள்ளப்பிள்ளி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருசாமி பாண்டியம்மாள் குருப்புலி அம்மன் சீட் கவர் தொண்டி சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கலந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் பரிசு தொகையை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே அடுக்கல் பதித்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. மயிலு இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் செம்மன் நெறிஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் பூமிக்கு பெருமை சேர்த்திட.
சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த மாடு வீரர்களின் ஊக்க மருந்த. அடுத்த மாடு வாடிவாசத்தை வச்சுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கைக்குடி வேலாயுதம் என்கின்ற இளங்கோ அவரது ஜெயிலர் காலை மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழா வாடிவாசல்கிட்ட வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரன் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாளைய வரலாறு. ஆதியூர் சீமதா எங்க ஊரு,
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
திறன்கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பள்ளவில்லி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. கடை நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரமும் வேகமும் இருசேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ்.
கடைசி 5 நிமிடங்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்தட்டி சொல்லு மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
ஆதியூர் கிராமத்திலே காலையில் சிலுசிலுக்கின்றது.
சில சிலர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தம்பி எந்திரிச்சிடணும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குளவையில் காலை சதுராட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள்.
கடைசி 3 நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பள்ளவெள்ளி நோட்டமா என பொறுத்திருந்த பெண்கள் நல்லா கொலை ஓடுங்க. பூரா கையிலை செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு. பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டேன், வப்பாட்டி அடிச்சா வலியக்க பேசுவேன். அந்த செல்லாலே 108க்கு தகவல் சொல்லி ஏத்துவேன். அந்த கணக்கத்தை இருக்கும். சீட்டி அடியுங்க,
சீட்டியடி தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவெளி நோட்டமா?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். ஏய், கடை உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் ஆளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொட்டி கிழிக்க, துருவாரஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்குரைக்க புகழைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
மிக சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.